அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்ல மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். தேவையான பொருட்கள்: மீன் அரை கிலோ, சின்ன வெங்காயம் பத்துலேருந்து பதினஞ்சு, பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி மூணு, பூண்டு அஞ்சுலேருந்து எட்டு பற்கள், கருவேப்பிலை சிறிது, புளி தேவையான அளவு, குழம்பு மிளகாய்த்தூள் நாலு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, எண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் சிறிது. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் அதில் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயம், நறுக்கி வைத்துள்ள பெரிய வெங்காயம், நறுக்கி வைத்துள்ள தக்காளி, சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், நாலு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் இதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். வதங்கின தக்காளி வெங்காயத்தை ஆற வைங்க. இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அதை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மண் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி அதில் பூண்டு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறேன். தாளித்த பிறகு நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. தேவையான அளவு புளி கரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் வடிகட்டி இதில் மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு ஓரளவு கொதி வந்ததும் மீனை போட்டுருங்க. மீனை போட்ட பிறகு ஃபைனலாக கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுங்கள். கருவேப்பிலையை போட்டு குழம்ப இறக்கிடுங்க. இப்போ நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்ப நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, சோறு, தோசைக்கு இந்த மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.